ஹாய் எவ்ரிபடி, இந்த லாக்டவுன்ல வந்து பார்ட் டைம் ஜாப் கிடைச்சா நல்லா இருக்கும் ஃபீல் பண்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்காகவே சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி வெஸ்டீஜ் அப்படிங்கிற sixteen years old experienced company offer பண்றாங்க. ஸோ இதுல வந்துட்டு உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் தனித்தனியா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. சப்போஸ் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் அதுல இல்ல அப்படின்னா அதர் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற கேட்டகரியில கூட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. ஸோ இந்த பார்ட் டைம் ஜாப்க்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, வீட்ல இருக்கவங்க, காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த லாக்டவுன் சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ற யாரா இருந்தாலுமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அம்மா இருசக்கர வாகனத்துக்கு விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் ஏகப்பட்ட கவர்மெண்ட் ஸ்கீம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அறிவிக்கக்கூடிய ஸ்கீமு, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து அறிவிக்க ஸ்கீம், எல்லா ஸ்கீம் பற்றி வந்து பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா, உமன்ஸ், அதாவது பெண்களுக்கான திட்டம், அதாவது வேலை ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருந்தாங்க. இந்த திட்டத்தில் வந்து எப்படி வந்து இணையிறது, எப்படி வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறது, அப்ளிகேஷன் ஃபில் பண்ண ஃபார்ம் வந்து யார்கிட்ட கொடுக்குறது, அதுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு தேவைப்படும், யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க, இதை வந்து காலேஜ் படிக்கிறவங்க அப்ளை பண்ணலாமா, இல்லை ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான டவுட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் மட்டும் அந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட திட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபார் உமன்ஸ், பெண்களுக்கான திட்டம் இது. ஆண்கள் யாரும் அப்ளை பண்ண முடியாது. இது வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்க இந்த திட்டம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏழை எளிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிறாங்க, இல்லை பஸ்ஸில் போயிட்டு அலைஞ்சு வருவாங்க. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இருசக்கர வாகன திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது நம்ம தமிழ்நாட்டில். இதுக்கான சப்சிடி, அதாவது மானியம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாங்க முடியும். டேரெக்டாக ஃபுல் அமௌண்ட்டையுமே வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக்கோட விலை ஐம்பதாயிரரூபானா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா வந்து கிடைக்கும். ஒரு பைக்கோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபானா அதுக்கேற்ற மாதிரி ஐம்பது லட்ச ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். அப்படி இல்லை என்கிட்ட வந்து ஆல்ரெடி நான் பைக் வாங்கிட்டேன், இந்த அம்மா திட்டத்தில் வாங்கிட்டேன், இந்த இன்னும் நான் வந்து கிளைம் பண்ணல அமௌண்ட்னா நீங்கள் இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்சிடி மானியமாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு திட்டத்தில் ரெண்டு ஆஃபரும் இந்த திட்டத்தில் இருக்குது. இந்த திட்டத்தை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம் ப்ரீஃபாக. இந்த திட்டத்துக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எயித்துக்கு, அதாவது எயித்து படிச்சிருந்தாலே போதும் மினிமம். அதிகமாக எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எட்டாம் கிளாஸ் பாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயசு என்ன இருக்கணும் அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன இயர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயசு இருக்கிறவங்க வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், பெண்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுவல் இன்கம், குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு குறைவாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் எல்லாமே இந்த இடத்துல வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் எஜுகேஷன் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், எயித்து வந்து பாஸ் ஆர் ஃபெயில் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் லைசன்ஸ், அதாவது நீங்கள் வந்து பைக் ஓட்ட தெரியும் அப்படிங்கிறதுக்கான லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் டாக்குமெண்ட்டில். அப்படி லைசன்ஸ் இல்லைன்னா எல்எல்ஆர் காப்பி இருக்கணும். எல்எல்ஆருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லேர்னிங் லைசன்ஸ்னு சொல்லுவாங்க. இது கூட நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம், மொபைல் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதை பற்றி வீடியோ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், இன்னொரு வீடியோ கூட நான் இன்க்ளூடிங் வந்து போடுறேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா eligibility. இது எல்லாமே நீங்கள் இருந்துச்சுன்னா இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஃபார்ம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் அந்த கலெக்டர் ஆஃபீஸ், மாவட்ட ஆட்சியர் தான் இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பாங்க. உங் உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து எப்போ அறிவிப்பாங்கிறது உங்களுடைய நியூஸ் பேப்பர் அண்ட் டிவிசி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய மாவட்டத்தை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வந்து அறிவிப்பாங்களோ நம்மளோட சேனலே அப்லோட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து அப்லோட் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஷோ ஷேர் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த ஸ்கீம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியறது கிடையாது. இதுக்கான ஒதுக்கீடுமே சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சி கே கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொரு பர்சன்டேஜும், எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆல் கேட்டகரிக்கு ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஓகே நண்பா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான இணையதளம், கவர்மெண்ட்டோட official website, Tamil Nadu corporation for development of women அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ரூரல், அதாவது வில்லேஜாக இருந்தால் வில்லேஜுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, நகராட்சியாக இருந்தீங்கன்னா நகராட்சி, ஊராட்சியாக இருந்தீங்கன்னா ஊராட்சி சொல்லிட்டு தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா மாதிரி படிவம் வந்து இதிலேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து மானியம் மட்டும் வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபார்ம் இருக்குது. நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்குனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபார்ம் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவையான ஃபார்ம் அந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கான டேரெக்ட் லிங்க்குமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தனியாக கொடுக்கல. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. இதில் நீங்கள் வந்து ஊரக பதிவுனா ஊரகங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபார்ம் வந்து தமிழில் வேணுமா இங்கிலீஷில் வேணுமான்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து தமிழே வேணும்னா நீங்கள் வந்து தமிழை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் போய்ட்டு உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலருக்குள்ளே இருக்கும் ஒரு ஆஃபீஸு, அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஒன்ஸு இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுடைய மாவட்டத்துக்கு எப்போ வருங்கிறத வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை வந்து ப்ரெஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்போது நம்மளோட சேனலுமே வீடியோஸ் வந்து வரும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற மாவட்டத்தினர் இந்த ஸ்கீம் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டிப்பாக வரும். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட்டு, இந்த ஃபார்ம் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அப்போ நீங்கள் போய் உடனே கொடுக்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸும் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. முடிஞ்ச வரைக்கும் இது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.